chinna ponnuthan வெட்கப்படுது அம்மா அம்மாடி அது என்ன நினைச்சு கன்னம் செவக்குது சும்மா சும்மாடி சாமத்து காத்தும் அடிச்சது சாமந்தி பூவும் வெடிச்சது ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கனக்குது இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம் chinna ponnuthan வெட்கப்படுது அம்மா அம்மாடி அது உன்ன நினைச்சு கன்னம் செவக்குது சும்மா சும்மாடி ஆலமிலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேன் எடுத்து நூறு கதை நான் சொல்லவா ஆலமிலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேன் எடுத்து நூறு கதை நான் சொல்லவா நீருக்குள் விழுந்து சிறகு நனைந்த சிங்கார பூங்குயிலே மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளம் வெயிலே என் தேவா chinna ponnuthan வெட்கப்படுது அம்மா அம்மாடி அது என்ன நினைச்சு கன்னம் செவக்குது சும்மா சும்மாடி சாமத்து காத்தும் அடிச்சது சாமந்தி பூவும் வெடிச்சது ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கனக்குது இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம் chinna ponnuthan வெட்கப்படுது அம்மா அம்மாடி அது உன்ன நினைச்சு கன்னம் செவக்குது சும்மா சும்மாடி தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது சம்மதம் சொல்லிய சந்தன மல்லிய கையோடு அள்ளட்டுமா மங்கையின் காதில் மன்மத ராகம் மந்திரம் சொல்லட்டுமா என் தேவி chinna ponnuthan வெட்கப்படுது அம்மா அம்மாடி அது ஒன்ன நினைச்சு கன்னம் செவக்குது சும்மா சும்மாடி சாமத்து காத்தும் அடிச்சது சாமந்தி பூவும் வெடிச்சது ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கனக்குது இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம் chinna ponnuthan வெட்கப்படுது அம்மா அம்மாடி அது என்ன நினைச்சு கன்னம் செவக்குது சும்மா சும்மாடி.